கலைத் திருவிழா பசுமையும் பாரம்பரியமும் மெல்லிசை. அழகான பூமி தாயே, உன்னை அழுக்காக்க விடுவேனோ? அழகான பூமி தாயே, உன்னை அழுக்காக்க விடுவேனோ? மண்ணிற்கு பசுமை தானே கவசம், மரங்கள் எல்லாம் இறைவன் அம்சம். மண்ணிற்கு பசுமை தானே கவசம், மரங்கள் எல்லாம் இறைவன் அம்சம். அழகான பூமி தாயே, உன்னை அழுக்காக்க விடுவேனோ? பூமியின் வளத்தை சுரண்டி சுரண்டி சொத்து சேர்க்காதே, உன் ஆசைக்காக இயற்கையை அழித்து வாழ நினைக்காதே. பூமியின் வளத்தை சுரண்டி சுரண்டி சொத்து சேர்க்காதே, உன் ஆசைக்காக இயற்கையை அழித்து வாழ நினைக்காதே. மழைக்கு ஆதாரம் மரங்கள் தானே, அதை வெட்டி தீர்த்த வறட்சி மானே. மழைக்கு ஆதாரம் மரங்கள் தானே, அதை வெட்டி தீர்த்த வறட்சி மானே. அழகான பூமி தாயே, உன்னை அழுக்காக்க விடுவேனோ? பாரம்பரியம் காத்து நின்னா பஞ்சம் இருக்காது, நீ பகட்டுக்காக பாடுபட்டா உசுரும் மிஞ்சாது. பாரம்பரியம் காத்து நின்னா பஞ்சம் இருக்காது, நீ பகட்டுக்காக பாடுபட்டா உசுரும் மிஞ்சாது. நவீன வசதிக்கு ஆசைப்பட்டு போகும் மனிதா, நம் பாரம்பரியம் அத்தனையும் போகுமே வீணாம். நவீன வசதிக்கு ஆசைப்பட்டு போகும் மனிதா, நம் பாரம்பரியம் அத்தனையும் போகுமே வீணா. அழகான பூமி தாயே, உன்னை அழுக்காக்க விடுவேனோ?
வானம் முட்டும் கட்டிடம் மட்டும் வாழ்க்கை தராது. வசந்தம் என்பது வார்த்தையில் மட்டும் வாழ்வில் இருக்காது. வானை முட்டும் கட்டிடம் மட்டும் வாழ்க்கை தராது. வசந்தம் என்பது வார்த்தையில் மட்டும் வாழ்வில் இருக்காது. இயற்கையை காத்து நின்ன வாழ்வு செழிக்கும். பழமையை போற்றி வந்த பெருமை சேர்க்கும். இயற்கையை காத்து நின்ன வாழ்வு செழிக்கும். நம் பழமையை போற்றி வாழ்ந்த பெருமை சேர்க்கும். அழகான பூமி தாயே, உன்னை அழுக்காக்க விடுவேனோ. மனசுக்குள்ளே மண்ணின் பெருமை மதித்து வாழுங்க. நம் பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகம் போற்றி வாழுங்க. மனசுக்குள்ளே மண்ணின் பெருமை மதித்து வாழுங்க. நம் பாரத நாடு பாருக்கெல்லாம் திலகம் போற்றி வாழுங்க. இமயமும் குமரியும் நமது சொத்து யாருக்கும் கிடைக்காது. அதன் பாரம்பரியம் நமக்கே உரிமை கெடுக்கலாகாது. இமயமும் குமரியும் நமது சொத்து யாருக்கும் கிடைக்காது. அதன் பாரம்பரியம் நமக்கே உரிமை கெடுக்கலாகாது. அழகான பூமி தாயே, உன்னை அழுக்காக்க விடுவேனோ. மண்ணிற்கு பசுமை தானே கவசம். மரங்கள் எல்லாம் இறைவன் அம்சம். மண்ணிற்கு பசுமை தானே கவசம். மரங்கள் எல்லாம் இறைவன் அம்சம். அழகான பூமி தாயே, உன்னை அழுக்காக்க விடுவேனோ. அழகான பூமி தாயே, உன்னை அழுக்காக்க விடுவேனோ.